நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை டு திருமங்கலம் கொல்லம் நான்கு வழிச்சாலை மேலே உள்ள ஒரு ஒரு ஏக்கர் இடம் வந்து விலைக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கேன்னு பார்த்தோன்னா நம்ம டி கல்லுப்பட்டிலேருந்து நம்ம ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை மேலே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஏக்கர் நண்பர்களே. ஒரு ஏக்கரு ஒரு சென்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த இடத்த வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்த நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக்கலாம் நண்பர்களே. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரோடு முகப்பு வந்து இரநூத்தம்பது அடி இருக்குது. இரநூத்தம்பது அடி நான்கு வழிச்சாலை ரோடு முகப்பு. அருமையான இடம், நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இதை வந்து வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.